டெய்லி நடக்கிற சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ் எல்லாம் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கும் போது பிகினர்ஸ்க்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு காலேஜ்க்கு நீங்கள் லேட்டாக போகிறீங்க. ஏன் லேட் அப்படின்றத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஃபர்ஸ்ட் தமிழில் பார்த்துடலாம், அதுக்கப்புறமா இங்கிலீஷில் பார்க்கலாம். ஹே, உனக்கு தெரியுமா, நான் நேற்று நைட் அசைன்மெண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால ரொம்ப லேட்டாக தூங்கினேன். அதனால இன்னைக்கு காலையில் லேட்டாக இருந்தேன். அதோட பஸ்ஸும் மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கும் மேலே நெக்ஸ்ட் பஸ் வரத்துக்கும் டிலே ஆயிடுச்சு. அதனால தான் இன்னைக்கு காலேஜ்க்கு நான் லேட்டாக வந்தேன். இப்போ இங்கிலீஷில் எப்படி சொல்கிறதுன்னு பார்த்துடலாமா? Hey, you know what? I slept really late last night because I was working on my assignment. இதில் you know what அப்படின்ற இந்த ஃப்ரேஸை நீங்கள் ஒரு ஸ்டோரி சொல்லும்போதோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லும்போதோ லிசன் பண்ணுறவங்களோட அட்டென்ஷனை கிராப் பண்ணுறதுக்காக, அதாவது அவங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக நீங்கள் இந்த ஃப்ரேஸை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்லீப் அப்படின்ற வேர்பை நான் பாஸ்ட் டென்ஸில் ஸ்லெப்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இது எல்லாமே நடந்து முடிஞ்ச விஷயம் அப்படின்றதுனால நான் இங்கே பாஸ்ட் டென்ஸில் கொடுத்துருக்கேன். ரியலி லேட் அப்படின்னா உண்மையிலேயே லேட் அப்படின்னு அர்த்தம் இல்லை. இந்த இடத்துல ரியலி அப்படின்னா வெரி அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா ரொம்ப லேட்டாக தூங்கினேன் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி எதனால் நான் லேட்டாக தூங்கினேன் அப்படின்ற காரணத்தையும் நான் சொல்லியிருக்கேன். அந்த காரணத்தை நம்ம சொல்லும்போது because அப்படின்ற இந்த வேர்டு நம்ம யூஸ் பண்ணி அந்த காரணத்தை நம்ம சொல்லலாம். அது என்ன காரணம் அப்படின்னா I was working on my assignment, இதுதான் அந்த காரணம். அதே மாதிரி இந்த விஷயம் பாஸ்டில் தான் நடந்தது, பட் கண்டினியூஸாக நடந்தது. அதனால் இந்த இடத்துல நான் பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இப்படி லேட்டாக தூங்குனதுனால என்னாச்சு, காலையில் லேட்டாக எழுந்தேன். ஸோ அதனால் என்ன ஆச்சு, அதோட ரிசல்ட் என்ன அப்படின்றத சொல்லும்போது ஸோ அப்படின்ற இந்த வேர்டை யூஸ் பண்ணி நம்ம அந்த ரிசல்ட் அதனால் என்ன ஆச்சு அப்படின்றதையும் நம்ம சொல்லலாம். So this morning I woke up late. அதனால் என்னாச்சு, நான் லேட்டாக எழுந்தேன். அதோட பஸ்ஸும் மிஸ் பண்ணிட்டேன். And I missed my bus அப்படின்னு சொல்லலாம். இதோட மட்டும் நிற்கல, அதுக்கும் மேலே இன்னொரு விஷயம் நடந்தது. ஸோ அதுக்கும் மேலே அப்படின்றதுக்கு ஆன் டாப் ஆஃப் that அப்படின்ற இந்த ஃப்ரேஸ் யூஸ் பண்ணலாம். அது என்ன அப்படின்னா நெக்ஸ்ட் பஸ்ஸு டிலே ஆகிடுச்சுல, ஸோ அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம், the next bus was also delayed அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் காலேஜுக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்றத அதனால தான் அப்படின்றத that's why அப்படின்னு சொல்லலாம். That's why I was late to college அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஃபுல்லாக ஒரு முறை பார்த்துடலாமா? Hey, you know what? I slept really late last night because I was working on my assignment. So this morning I woke up late and I missed my bus. On top of that, the next bus was also delayed. That's why I was late to college. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் எஸ் அப்படின்னு காமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எஸ் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு வார்த்தை தான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவேட்டிங்காக எனக்கு இருக்கும். அதோட ஆங்கிலம் எளிது அப்படின்ற என்னோட சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங். See you all in the next video.